ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மகா கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசில் பிரயாக்ராஜ் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்துகிட்ருக்கு. அந்த புனித தண்ணீரில் வந்து எல்லாருமே நீராடணும் அப்படின்னு வந்து எல்லாருமே வராங்க. அனைத்து ஊர்கள் நாடுகள்லேருந்தும் நிறைய மக்கள் வராங்க. இதனிடையே நேற்றிரவு டெல்லியில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ரெண்டு பிளாட்ஃபார்மில் வந்து கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான ட்ரெயின்ஸ் லேட்டாக இருக்குது. அதை தாண்டி இந்த பிரயாக்ராஜுக்கு போகிற ட்ரெயின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஒன் ஆர் டூ ட்ரெயின்ஸ் வரும் போல இருக்குது. அதுக்கான கூட்டமும் ஒன்றா வந்திருக்கு. வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பிரயாக்ராஜ் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த பிரயாக்ராஜ் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த ரெண்டு டிலே ட்ரெயினான மக்களும் வந்திருக்காங்க. இதனால் ஓவர் க்ரௌடாக இருக்குது ட்ரெயின், அதாவது ஸ்டேஷன் ஃபுல்லுமே அந்த ரெண்டு பர்டிகுலர் பிளாட்ஃபார்ம் அதில் வந்து ஓவர் க்ரௌடாக இருக்குது. இதில் சிக்கி பதினெட்டு பேர்கிட்ட இறந்துருக்காங்க. இதில் வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளும் அந்த பதினெட்டு பேரில் இருந்திருக்காங்க. இதை கேட்கும்போதும் அந்த விஷுவல்ஸை பார்க்கும்போதும் சரி, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ரயில்வே அத்தாரிட்டிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின்ஸும் விடுவோம் இனிமேல் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் விட்டாலும் ஓகே, பட்டு இந்த சிக் அந்த அதாவது இந்த கூட்டத்தில் சிக்கி பதினெட்டு பேர் இறந்துருக்காங்கங்கிறது ஒரு நார்மலான விஷயமே கிடையாது. பதினெட்டு பேர், பதினெட்டு உயிர்களுங்க. ஒவ்வொரு உயிருக்கும் வேல்யூவே நம்ம, அதாவது இதான் மதிப்பு அப்படின்னு நம்ம கொண்டே வர முடியாது. நான் ப்ரைஸ்லெஸ், மனித உயிர் வந்து ப்ரைஸ்லெஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இதனிடையே நீங்கள் கூட்டம், இதை மாதிரி கூட்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் எமர்ஜென்சி இல்லாத சமயங்களில் இந்த மாதிரி ட்ராவலை நீங்களும் அவாய்ட் பண்ணலாம். இது என் சைட்லேருந்து நான் சொல்கிற விஷயம். ரொம்ப எமர்ஜென்சினா கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும், எனக்கு புரியுது. பட் ரொம்ப கூட்டம் இருந்ததுன்னா அந்த இடத்துல ஃபேமிலி மெம்பர்ஸையோ குழந்தைகளோ லேடிஸோ யாராக இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணாமல் சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்வேன். இதை மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. பட் என்ன நடந்ததுன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ சேஃபாக இருங்க, அவங்களோட ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கோங்க.